Hi all, welcome to N R M R B. இந்த Application form number jurisprudence வந்து நம்ம லைவ் கிளாஸ் வச்சுருந்தோம் யூடியூப்பில். வீவர்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய லென்த்தாக இருக்குது, அதை கொஞ்சம் குறைச்சி எங்களுக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இந்த வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த ஃபார்மசூட்டிக்கல் jurisprudence. இப்போ வந்து அந்த சப்ஜெக்டை வந்து லா அண்ட் எத்திக்ஸ் அப்படின்னு மாற்றிட்டாங்க. ஸோ அதே அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சிலபஸ்லேருந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு சாப்டர் நினைக்கிறேன், அது என்னங்கிறத நான் குரூப்பில் உங்களுக்கு சொல்கிறேன். அது எல்லாமே குறைச்சிட்டாங்க. இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு முன்ன போன எம்ஆர்பியில் இருந்த சிலபஸை விட இந்த எம்ஆர்பிக்கு சிலபஸ் குறைஞ்சிருக்கு. நிறைய டாபிக்ஸ் வந்து ஒமிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அது நல்ல விஷயம்தான். போன தடவை நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா ஷெட்யூல் பார்த்தோம். இதே மாதிரியே ஈஸியாக பார்த்தோம். அந்த ஷெட்யூலு, அடுத்தது வந்து ஃபார்ம் நம்பரு, அடுத்தது years. இந்த ஜூரிஸ்ப்ரூடென்ஸை எடுத்தாவே டோட்டலாக இந்த மூணை பார்த்த உடனே நமக்கு அப்படியே மலப்பு தட்டிடும். ரைட்ரா, ஓகேடா, என்னடா இதெல்லாம் எப்படா படிக்கிறது. அடுத்தது இந்த ஃபைன் அமௌண்ட்டு அறநூறுவா, எழுநூறுவா, நூறுரூவா அந்த மாதிரிலாம் நிறையா வரும். அடுத்தது இயர். இந்த நாலுமே தலைவலியாக இருந்துச்சு. அதில் ஒன்று வந்து ஷெட்யூலை நம்ம போன தடவை பார்த்துட்டோம். அடுத்தது இப்போ நம்ம ஃபார்ம் நம்பர், அப்ளிகேஷன் நம்பரை பார்க்க போகிறோம். இதை பார்த்து முடிச்சுட்டு அடுத்த தடவை ஒட்டுமொத்த புக்கில் இருக்கக்கூடிய years அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் சண்டே உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து manufacturing of application form number, licence form number பார்க்கலாம். ஓகே, மேனுஃபேக்சர் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னாக்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மெடிசனை, ட்ரக்ஸ் எல்லாமே டோட்டலாகவே ரன் ஆகிட்டு இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன். இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. மேனுஃபேக்சரிங் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய அந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன். ஓகேவா? அந்த செவன் எதுக்கு அப்படின்னாக்க, இந்த டுவெண்ட்டி செவன் அப்படின்னு ஒரு Application form number வரும் இந்த மேனுஃபேக்சரிங்கில். ஸோ அதனால டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வச்சுக்கோங்க. அந்த டுவெண்ட்டி செவன் வந்து ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுக்கு வரும். ஓகேவா? இந்த டுவெண்ட்டி செவன் வந்து ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுக்கு வரும். அந்த ஸ்பெஷல் ப்ராடக்ட் அப்படின்னாவே சி சி ஒன் அப்படிங்கிறதுக்கு கீழே வரும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னாக்க மேனுஃபேக்சரிங், டுவெண்ட்டி செவன் அப்படின்னாவே ஸ்பெஷல் ப்ராடக்ட். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை எப்போதுமே நம்ம மறக்கக்கூடாது. அடுத்தது பாருங்க, மேனுஃபேக்சரிங் ஆஃப் ட்ரக். ஓகேவா? இந்த இடத்துல ட்ரக் ட்ரக் அப்படின்னாவே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறனால அதோட Application form number twenty four. இந்த பக்கம் லைசன்ஸ் நம்பரை நம்ம மேனுஃபேக்சரிங்க்கு ஃபுல்லாகவே நம்ம ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை. இது அப்படியே இந்த பக்கம் அப்படியே மறந்துடுவோம். ஏன்னா அப்ளிகேஷன் நம்பருக்கு அடுத்த நம்பர் தான் licence number. நம்ம ஒரு அப்ளிகேஷனை வந்து கவர்மெண்ட்டுக்கு ரெக்வசேஷன் பண்ணி நான் ஒரு ஃபார்மசி வைக்கிறேன், நான் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி வைக்கிறேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ரெக்வசேஷன் கொடுக்கும்போது நம்ம கொடுத்த அப்ளிகேஷனை வாங்கிட்டு அவங்க லைசன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுப்பாங்க. ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ. அதனால அப்ளிகேஷன் நம்பரை மட்டும் படிச்சுட்டு லைசன்ஸ் நம்பரை நம்மளே வந்து எழுதிக்கிறதுக்கு கண்டிப்பாக முடியும் நம்மளால.
ஸோ அப்போ ட்ரக்ஸ் அப்படின்னாவே டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ், ஓகேவா? Right, okay. ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி நடந்துகிட்டு இருக்கு. அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி வந்து ட்ரக்ஸை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ரன் பண்ணுறாங்க, ஓகேவா? அதுக்கு முதல் தடவை அந்த ஓனர் என்ன பண்ணுறாரு, அப்ளிகேஷன் டுவெண்ட்டி ஃபோரை கொடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் லைசன்ஸை வாங்கி ரன் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா போயிட்டு இருக்கு. சரி ரைட், பிஸ்னஸ் தான் நல்லா போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க, சரி இந்த நம்ம பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லோன் கேட்குறாரு. ஸோ லோன் அப்ளை பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, apply the loan, loan apply பண்ணுறாரு. ஸோ அப்போ ஏற்கனவே அவர் அப்ளிகேஷன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்திருந்தார். ஸோ லோன் அப்ளை பண்ணுறதுனால அப்ளை லோன், அதனால டுவெண்ட்டி ஃபோர் ஏ அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அதோட ஒரு ஏவை சேர்த்துட்டாங்க. கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி ரைட்டு, மேனுஃபேக்சரிங் கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கு லோன் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதோட சேர்த்து ஒரு ஏ அப்படிங்கிறத ஆட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏன்னா அது லோனில் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியறதுக்காக. ஸோ ஏ அப்படின்னா அப்ளை, அப்படி இல்லைன்னா அப்ரூவல் லோன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ளை அப்படிங்கிறத வச்சுக்கிட்டாலும் ஓகே, அப்ரூவல்ங்கிறத வச்சுக்கிட்டாலும் ஓகே. சரி ரைட், லோனும் வாங்கிட்டாரு. மேனுஃபேக்சரிங் கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ரன் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு புதுசாக ஒரு யோசனை வருது. சரி நம்மளே இப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணி பண்ணி எல்லாருக்குமே இந்த ட்ரக்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோமே, ஸோ அப்போ வந்து பேக்கிங்க்கு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்க பேக் பண்ணி தனியாக வந்து அவங்க வந்து மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ் கொடுத்து அவங்க இது பண்ணுறாங்களே, ஏன் அந்த பிஸ்னஸையும் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தோணுது அவருக்கு. ஸோ அதனால உடனே என்ன பண்ணுறாரு, டுவெண்ட்டி ஃபோர் ஏவை எடுத்துக்கிட்டு எனக்கு ரீபேக்கிங் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாரு. மூணாவதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, ஏவை தூக்கிட்டு அந்த இடத்துல பி போட்டுக்கிறாங்க. ஏன்னா அந்த ட்ரக்ஸ் எல்லாம் வந்து ரீபேக் பண்ணி ஒரு பேக்ல வச்சு தான் அனுப்புவாங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்போ ரீபேக் இன் பேக், அப்போ டுவெண்ட்டி ஃபோர் பி அப்படின்னு வருது. அந்த டுவெண்ட்டி ஃபோர் பியை ஞாபகம் வச்சுக்கலாம். சார் ரைட், ரீபேக்கிங்கும் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து கொஞ்ச நாள் போகுது. போனதுக்கப்புறம் சரி என்ன பண்ணலாம், சரி ஏன் நம்ம வந்து அலோபதிக் மெடிசன் மட்டும் தானே நம்ம பண்ணிட்டு இருக்கோம், ஏன் நாம என்ன ஹோமியோ மெடிசனை ஏன் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டில் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. உடனே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, சென்னையில் ஒரு ஹோமியோ மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கு, அது நல்லா போயிட்டு இருக்கு, அதை போய் நம்ம பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை போறாங்க. சென்னை ஹோமியோ மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு போறாங்க. ஓகேவா? போயிட்டு அந்த கம்பெனியை பார்த்துட்டு அதே மாதிரி கம்பெனி நாமளும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவங்க அதுக்கும் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. ஸோ எங்கே போனாங்க, சென்னை போனாங்க ஹோமியோ மேனுஃபேக்சரிங் கம்பெனியை பார்க்கறதுக்காக. ஸோ அதனால வந்து டுவெண்ட்டி ஃபோர் சியை கொடுக்குறாங்க. ஏற்கனவே பி கொடுத்துருந்தாங்க, பேக் பண்ணுற பிஸ்னஸ் பண்ணாங்க. இதை கொடுக்கவும் பியை தூக்கிட்டு சி போட்டு கொடுத்துட்டாங்க. Right, okay. அப்படியே அங்கே அந்த ஹோமியோவை பார்த்துட்டு வெளியில வந்தா டக்குன்னு அந்த இடத்துல வந்து Dhanvantari Ayurvedic and Unani manufacturing கம்பெனின்னு ஒன்று இருக்கு. பரவாயில்லையே, ஏன் நம்ம ஹோமியோ பண்றோம், அதுவே கொஞ்சம் தானே நமக்கு இதாக இருக்கும், அதோட சேர்த்து ஆயுர்வேதிக் யுனானியும் பண்ணிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் சேர்த்து அவங்க பண்ண பார்க்குறாங்க. ஸோ அப்போ வந்து தன்வந்திரி அப்படின்னாவே அது வந்து ஒரு இயற்கையாக மூலிகை ரிலேட்டடாக ஒரு மருத்துவத்துக்கு ஒரு காடுன்னு சொல்லுவாங்க. மருத்துவம் ஆரம்பத்தில் தோன்றிய காலத்தில் வந்துட்டு எதுவுமே இங்கிலீஷ் மெடிசன்ஸ்லாம் கிடையாது. ஆயுர்வேதிக் யுனானி இந்த மாதிரி தான் நம்ம இலை தலைகள் இதுல இருந்து தான் நம்ம மெடிசன் ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஸோ அதனால அந்த காடு வந்து தன்வந்திரி காடு. அப்போ தன்வந்திரி ஆயுர்வேதிக் யுனானி மேனுஃபேக்சரிங்க்கு வரக்கூடிய ஒரு ஒரு காடு. ஸோ அதனால டுவெண்ட்டி ஃபோர் டி ஹோமியோக்கு போகிறாங்க சென்னைக்கு. அதுக்கப்புறம் டக்குன்னு அடுத்தது தன்வந்திரி ஆயுர்வேதிக் யுனானி மேனுஃபேக்சரிங்கை பார்க்குறாங்க. ஸோ அப்போ சி போயிட்டு டி வந்துருச்சு.
உடனே அடுத்தது சரி ரைட் ஓகே, ஹோமியோ கம்பெனியும் வந்துருச்சு, ஆயுர்வேதிக்கும் வந்துருச்சு, இதையும் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இவ்வளோ பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கும்போது லோனு பத்தலை. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா லோனை எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க. எனக்கு லோன் பத்தலை, கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ எக்ஸ்டென்ஷன் அப்படின்னா twenty four E, E for extension. Right okay, இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, ரைட் ஓகே நம்ம இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம், ஏன் நம்ம வந்து எக்ஸ்ரே ஃபில்மை வாங்கி மேனுஃபேக்சரிங் பண்ணி எக்ஸ்ரே ஃபில்மை ஏன் நம்ம விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதுக்கும் ஒரு அப்ளிகேஷன் போட்டு டுவெண்ட்டி ஃபோர் எஃப் கொடுக்குறாங்க. F for film, X for X-ray film அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா எக்ஸ் அப்படின்னாவே நம்ம கம்பெனி எவ்வளோ டர்ன் ஓவர் போயிட்டு இருக்கு என்னங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அதனால அதை வந்து ஃபைண்ட் எக்ஸ், என்ன லெவலில் போயிட்டு இருக்கு, என்ன ஸ்டேட்டஸில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக ஃபைண்ட் எக்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எக்ஸ்ரே ஃபில்ம், அவ்வளோதான், அதிலே ஃபில்ம் வந்துருச்சு. ஸோ அப்போ எக்ஸ்ரே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஃபில்மை டுவெண்ட்டி ஃபோர் எஃப் அதில் தயாரிக்கிறாங்க. எக்ஸ் அப்படிங்கிறது நார்கோட்டிக் ட்ரக்ஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ட்ரக்குக்கு மட்டுமே இந்த டுவெண்ட்டி ஃபோர் தான் அப்ளிகேஷனில் வரும். இது எல்லாமே ட்ரக்குக்கு, ஓகேவா? இதே வந்து ஸ்பெஷல் அப்படின்னாவே எல்லாத்தை விட ஸ்பெஷல் அப்படின்னா அவங்களுக்கு கவுண்டிங் நம்பர் கூட தானே இருக்கணும். ஸோ அப்போ எல்லாத்தை விட ஸ்பெஷல் அப்படிங்கிறப்ப அவங்க வந்து டுவெண்ட்டி செவன். அப்படி இல்லை அப்படின்னா அந்த டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிற ஏஜ் வந்து ஸ்பெஷல் ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட ஒரு வீடியோவில் பார்த்தேன், அது நல்லா இருந்துச்சு, அதை கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் ஏஜ், ஸோ அதனால அது ஸ்பெஷல் ப்ராடக்ட் அப்படின்னு வச்சுக்குவோம். அடுத்தது இந்த டுவெண்ட்டி செவன் உள்ள மாதிரி பாருங்களேன், கீழே இந்த இடத்துல வந்து சி சி ஒன் அப்படின்னு இருக்கு. இது வந்து மேனுஃபேக்சரிங் ட்ரக் தான். இது மேனுஃபேக்சரிங்ல எல்லாத்துலேயுமே ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் ஆட் ஆகி வரும், ஓகேவா? அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ இப்போ டுவெண்ட்டி செவன் வந்துருச்சு. ஸ்பெஷல் ப்ராடக்ட் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்க சி சி ஒன் வந்துடும். அடுத்தது வந்து பிளட்டு சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் வந்துடும், டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் வந்துடும், ரீகாம்பினேட் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் வந்துடும், ஓகேவா? இது எல்லாமே வந்துட்டு நமக்கு டுவெண்ட்டி செவனில் வரும். டுவெண்ட்டி செவன்னாவே ஸ்பெஷல் ப்ராடக்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ அவங்க கொஸ்டினில் வந்து ஏதாவது வந்து ஒரு இன்சுலினை பற்றியோ டிஎன்ஏ ப்ராடக்ட்டை பற்றியோ இல்லைனா பிளட் பேங்கை பற்றியோ இல்லை பிளட் ப்ராடக்ட்டை பற்றியோ ஏதாவது கொஸ்டின்ஸில் வந்துச்சு அப்படின்னா உடனே மேனுஃபேக்சரிங் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை பார்க்காமையே கொஸ்டினை நல்லா படிக்காமையே உடனே டுவெண்ட்டி ஃபோருக்கு ஓடிடக்கூடாது. அந்த இடத்துல ஃபுல்லாகவே கொஸ்டின்ஸை, ஏன்னா நாம ஞாபகம் வச்சு படிக்கிறது வந்து ஷார்ட்கட். ஸோ அப்போ ஷார்ட்கட்டை வச்சு ஞாபகம் வச்சு படிக்கும்போது கொஸ்டினை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லாவே படிக்கிறது ரொம்ப முக்கியம். பின்னாடி எம்சிக்யூஸ் பார்க்கலாம், இருந்தாலும் சொல்கிறேன், ஓகேவா? அப்போ மேனுஃபேக்சரிங் ஆஃப் ட்ரக்ஸ் அப்படின்னாக்க இது வந்து ஸ்பெஷல் ட்ரக்ஸுக்கு சி சி ஒன் வந்துருச்சு. ஸோ அதனால டுவெண்ட்டி செவன். அடுத்தது இங்கேயும் அதே மாதிரி தான் ஸ்பெஷல் ப்ராடக்ட்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அதுக்கு பணம் பத்தலை, அதனால வந்துட்டு லோன் அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அப்போ twenty seven A, A for apply loan. அடுத்தது வந்து பிளட் பேங்க் ப்ராடக்ட், அதாவது கேம்ப். இது வந்து பிளட் பிளட் பேங்க்ல இருக்கக்கூடிய பிளட் பிளட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட். ஸோ அப்போ கேம்ப் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளட் பேங்க் கேம்ப் அப்படிங்கிறத நம்ம கேம்ப் வந்து முன்னாடி போட்டு வச்சுக்கோம், ஏன்னா வந்து நமக்கு சி இந்த இடத்துல வந்துட்டனால. ஸோ அப்போ கேம்ப் வச்சாங்கனாவே என்ன கேம்ப் வைப்பாங்க? பிளட் டொனேட் கேம்ப் வைப்பாங்க. பிளட் டொனேட் கேம்ப் வச்சு அந்த பிளட்டை கலெக்ட் பண்ணி எங்கே எடுத்துகிட்டு போவாங்க? பிளட் பேங்க் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அப்போ இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் நமக்கு பண்ணுறதுக்கு இந்த டுவெண்ட்டி செவன் சி அப்ளிகேஷனை கொடுத்து டுவெண்ட்டி எயிட் சி லைசன்ஸ் நம்ம வாங்கி வச்சுக்கிறோம். இந்த லைசன்ஸ் இருந்தால் தான் நம்ம இந்த மாதிரி கேம்பெல்லாம் வந்து கண்டக்ட் பண்ண முடியும். ஓகே, அடுத்து Twenty seven D twenty seven D D for D N A. So அப்போ டிஎன்ஏ ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட், அதாவது நம்ம வந்து இன்சுலின், ஹியூமன் மிக்சர் இது மாதிரிலாம் எடுத்து பாருங்களேன், அதில் வந்து ரீகாம்பினன்ட் காம்பினன்ட் டிஎன்ஏ இன்ஜெக்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதில் C C one C C one product, D N A product, recombinant product, insulin, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு எல்லாமே இது எல்லாமே டிஎன்ஏ ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுங்கிறனால இது twenty seven D. Application number மட்டும்தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட ஒன்று சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்க அதுதான் licence number. அடுத்தது twenty seven E. E for அங்கே என்ன பார்த்தோம்? எக்ஸ்டென்ஷன், லோன் எக்ஸ்டென்ஷன் பார்த்தோம். லோனை வந்து எங்கே எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க? தொடர்ந்து ஒருத்தர் வந்து மேனுஃபேக்சர் கம்பெனியை வாங்கி குமிச்சுக்கிட்டே இருந்தார். அவருக்கு லோன் ஏற்கனவே வாங்கிட்டாரு, அவருக்கு லோன் பத்தலை, அதனால அந்த இடத்துல வந்து லோன் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டென்ஷன் பண்ணாரு. அதையே மறுபடியும் வந்து இங்கே நம்ம அந்த தப்பு செய்யக்கூடாது. இந்த இடத்துல வந்து என்னன்னா ஸ்பெஷல் ப்ராடக்ட். இந்த ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுக்கு வந்து எசென்சியல் பிளட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? டுவெண்ட்டி செவன் இ அப்படின்னாவே டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிறனால அது வந்து ஸ்பெஷல் ப்ராடக்ட், அது வந்து பிளட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட் அப்படிங்கிறனால எசென்சியல். இதெல்லாமே எசென்சியலான ப்ராடக்ட், அதாவது அமினோ ஆசிட் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம் தானே, உயிர்காக்கும் மருந்துகள்னு சொல்றாங்கல்ல. நம்ம டிபிசிஓ ப்ராடக்ட்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரேட்டு குறைச்சப்பெல்லாம் இதை வந்து எசென்சியல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இதெல்லாம் டிபிசிஓ ப்ராடக்ட்டுக்கு கீழே வரும். ஸோ அதனால அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து thirty, form number thirty, application number thirty. Thirty அப்படின்னோடனே அது எக்ஸாமினேஷன், டெஸ்ட்டு, அப்புறம் அனலைசிஸ், அனலைட்டிக் அனலைட்டிக்கல் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே இந்த தேர்ட்டி வரும். இந்த தேர்ட்டி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாக்கா, நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு லாஸ்ட்டு ஒரு மாதம் முப்பது நாள் ரொம்ப முக்கியமாக நம்ம படிக்கணும். அந்த முப்பது நாள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம். அதனால வந்து முப்பது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஈஸியாக வரும். ஸோ அப்போ முப்பது நாள் நல்லா படிச்சுட்டு எக்ஸாமுக்கு போகும்போது காலையில் என்ன பண்ணுவோம், சூப்பராக மேக்கப் போட்டுக்கிட்டு காலையில் கண்ணாடி முன்னாடி நின்று நல்லா புது ட்ரெஸ் ஏதாவது எடுத்துக்கிட்டு, இல்லைன்னா லக்கியான ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம காஸ்மெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீட்டாக எக்ஸாமுக்கு கிளம்புவோம். முப்பதாம் தேதி, அதாவது முப்பது நாள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு முப்பத்தி ஒன்றாவது நாள் நம்ம காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம எங்கே போவோம், எக்ஸாமுக்கு போவோம். ஸோ அதனால் முப்பத்தி ஒன்று, அதாவது எக்ஸாமுக்கு அடுத்த நாள் காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி போகிறது வந்து manufacturing of cosmetics thirty one அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே காஸ்மெட்டிக்ஸை தயாரிக்கிறதுக்கு அமௌண்ட்டு பத்தலை, அமௌண்ட் பத்தலைனாவே நம்ம என்ன பண்ணுவோம், லோன் வாங்குவோம், அப்ளை லோன். அதனால தேர்ட்டி ஒன் ஏ, இதுக்கு அடுத்த நம்பர் தான் இந்த பக்கம் வரும். ஸோ அப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து இந்த மேனுஃபேக்சரிங்கை பற்றி ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். ஓகேவா? இந்த மேனுஃபேக்சரிங்கில் யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? அடுத்தது சேல்ஸ் பார்க்கலாம். ஓகே, மறுபடியும் ஒரு தடவை சின்னதாக வேகமாக போயிட்டு நம்ம அடுத்தது வந்து சேல்ஸ் பார்ப்போம். ஓகே, இப்போ என்ன பார்த்தோம், மேனுஃபேக்சரிங். ஓகேவா? அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்பரு, அதோட licence form number தான் இப்போ பார்த்தோம். அப்போ மேனுஃபேக்சரிங் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ரெண்டு நம்பர் உடனே ஞாபகத்துக்கு வந்துடணும். அப்போ உடனே ஞாபகத்துக்கு வருது அப்படின்னாக்க அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால டுவெண்ட்டி ஃபோர். அடுத்தது வந்து டுவெண்ட்டி செவன் வந்து ஸ்பெஷல் ப்ராடக்ட், அதனால தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படின்னு சொன்னேன். ஓகேவா? அதை டக்கு டக்குன்னு பார்த்துங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட் எடுத்து ட்ரக் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க இருபத்தி நாலு மணி நேரமும், அது பத்தலை. அதுக்கப்புறம் லோன் வாங்குறாங்க, அப்ளை பண்ணுறாங்க. அடுத்தது வந்து பி ஃபார் பேக்கில் பேக் பண்ணுறாங்க, சி சென்னை, டி தன்வந்திரி ஆயுர்வேதிக்கு, இ இ ஃபார் இதெல்லாம் வாங்கினால அமௌண்ட் பத்தலை, மறுபடியும் கட்டிக்கிட்டு இருக்க லோனில் அந்த லோனை எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து எஃப் எக்ஸ்ரே ஃபிலிம் அந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா கம்பெனியோட கணக்கு வழக்கெல்லாம் என்ன லெவலில் போயிட்டு இருக்குங்கிறத ஃபைன் பண்ணுறாங்க. இது முடிஞ்சிச்சு. அடுத்தது ஸ்பெஷல் ப்ராடக்ட் டுவெண்ட்டி செவன், அதுலேயும் டுவெண்ட்டி செவனு அப்ளை பண்ணுறாங்க. அடுத்தது சி ஃபார் டுவெண்ட்டி செவன் வந்துட்டனால கேம்ப் கேம்ப் நடத்துறாங்க. கேம்ப் எதுக்கு நடத்துறாங்க? பிளட்டை கலெக்ட் பண்ணுறதுக்காக நடத்துறாங்க, பிளட் பேங்க்கு நடத்துறாங்க. அடுத்தது டி ஃபார் பிளட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம், ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுக்கு வந்துட்டோம். அதனால மறுபடியும் நம்ம வந்து தன்வந்திரிக்கு போகக்கூடாது. டுவெண்ட்டி செவன் அப்படின்னு வந்துட்டனால ஸ்பெஷல். அப்போ இந்த இடத்துல டிஎன்ஏ ப்ராடக்ட். அடுத்தது டுவெண்ட்டி செவன் வந்துட்டால ஸ்பெஷல், அப்போ எசென்ஷியல் பிளட் ப்ராடக்ட். இதுவும் பிளட், இதுவும் பிளட், பிளட் ப்ராடக்ட். அடுத்தது தேர்ட்டி டேஸ் நம்ம எக்ஸாம் படிக்கிறோம். முப்பத்தி ஒன்றாம் நாள் காஸ்மெட்டிக்ஸை அப்ளை பண்ணிட்டு நீட்டாக கிளம்புறோம். அதுக்கப்புறம் லோன் போடுறோம், அப்ளை லோன். அவ்வளோதான், மேனுஃபேக்சரிங் முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த பேஜ் மூவ் ஆயிடுச்சா? கரெக்டாக தெரியுதா எல்லாருக்கும்? ஓகேவா? ஒரு ரெண்டு மூணு பேர் சாட்டில் சொன்னால் நான் உடனே பார்த்துக்குவேன். கிளியராக இருக்கா? ஓகே. முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்? மேனுஃபேக்சரிங் பார்த்தோம். முதல்ல தயாரிக்கிறோம், அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறமா இதுவும் பத்தாமல் நம்மக்கிட்ட இல்லாமல் வெளிநாட்டில் இம்போர்ட் பண்ணுறோம். இந்த ஆர்டர் படி நம்ம ஞாபகம் வச்சுக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ அடுத்தது வந்து மேனுஃபேக்சரிங்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்தது இப்போ அதை வாங்கி நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலாம்? Right, okay. இப்போ சேல்ஸ் அப்படின்னாவே நைன்டீன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதில் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் வந்துச்சு, டுவெண்ட்டி செவன் வந்துச்சு, இதில் எல்லாமே நைன்டீன் வரும். ஓகேவா? பத்தொம்பது வயசுல எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? நல்லா வாங்கி குமிப்பாங்க, ஏதாவது பர்ச்சேஸாக பண்ணி குமிப்பாங்க. ஸோ அதனால் பத்தொம்பது வயசு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ இதில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். வேற எந்த நம்பர்ஸும் பெருசாக வராது. ஓகே, இந்த இடத்துல பாருங்க, ட்ரக் அப்படிங்கிற ஒரே ஒரு ட்ரக் இந்த கேட்டகரியில் மட்டும்தான் நம்ம இந்த லைசன்ஸ் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அப்போ ஹோல்சேல், ரீட்டைல் எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்ம் நம்பர் தான், அப்ளை பண்ணுறதுக்கு ஒரே ஃபார்ம் நம்பர் தான். ஆனால் அவங்க மறுபடியும் திருப்பி நமக்கு லைசன்ஸ் கொடுக்கறதுங்கிறது வேறுபடும். ஓகேவா? இப்போ ஹோல்சேலில் பத்தொம்போதை கொடுக்குறோம், அவங்க கொடுக்குறது இருபது பி, பி ஃபார் பல்காக சேல்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அப்போ பல்காக எங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க? ஹோல்சேலில் தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இது வந்து ஹோல்சேல் licence number. அடுத்தது ரீட்டைலில் கொடுக்குறாங்க. ரீட்டைலில் கொடுத்தா டுவெண்ட்டி மட்டும் கொடுக்குறாங்க, ஏன்னா பல்கை தூக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம தான் கட் பண்ணி கட் பண்ணி கொடுப்போம்ல, அதனால. அடுத்தது ரெஸ்ட்ரிக்டட். ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னாக்க ஒரு சில மளிகை கடையில், ஒரு சில நம்ம கிராமத்தில் இருக்க கடையெல்லாம் பார்த்தா தெரியும், அனாசின் டேப்லெட் கொடுங்க, தலைவலி டேப்லெட் கொடுங்க, விக்ஸ் கொடுங்க, விக்ஸாக்சன் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுங்க, அந்த மாதிரிலாம் ஒரு சில மெடிசன்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அதுக்கு இந்த டுவெண்ட்டி ஏ அப்படிங்கிறது வச்சிருந்தாங்க அப்படின்னாக்க அவங்க அந்த ஒரு சின்ன சின்ன மெடிசன்ஸையோ இல்லை ஓடிசி ப்ராடக்டையோ அவங்க சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த லைசன்ஸ். ஸோ அப்போ ஏ ஃபார் ஏதாவது ஏல ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு மளிகை கடை உங்கள் ஊரில் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த ஏ வந்து ரெண்டு இடத்துலையுமே வரும். ஏன்னா இவங்க வந்து ஹோல்சேல்லையும் சேர மாட்டாங்க, ரீட்டைல்லையும் சேர மாட்டாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு தனியாக வந்து ஒரு பொட்டி கடை அப்படிங்கிறனால ரெண்டு இடத்துலையுமே ஏ வந்துடணும். ஏன்னா இந்த அப்ளிகேஷனை கொடுக்கும்போது இது வந்து நார்மலாக மெடிக்கல் ஷாப்பா இல்லை ஹோல்சேலா அப்படிங்கிறது ட்ரக் இன்ஸ்பெக்டருக்கு வந்து கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்படி அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம், அவ்வளோதான். இதுதான் இதுன்னு கிடையாது, ப்ரொசீஜர் கிடையாது, அப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம். ஸோ அப்போ ஏ அப்படின்னு இருந்துச்சுன்னா ஓகே இவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு ஃபார்ம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவர் உடனே வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஏ ஏ ஃபார் ஏதாவது அண்ணாமலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கடை இருக்கும்ல, அது மாதிரி ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது ட்ரக்கை வாங்குறோம். ஒரே ஒரு ட்ரக்கை வாங்குறதுக்கு இந்த விஷயத்தை பார்த்தோம். அடுத்தது பாருங்க சி, அதில் வரக்கூடிய ட்ரக்கு, அடுத்தது சி ஒன் அதில் வரக்கூடிய ட்ரக்கு, ரெண்டு வாங்குறோம். ஸோ அப்போ அதில் என்ன ஃபார்ம் கொடுத்தோமோ அதே ஃபார்ம் தான் இங்கேயும் கொடுக்க போகிறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த நம்பரில் வரக்கூடிய டுவெண்ட்டி தான் அங்கே கொடுத்தாங்க, ஆனால் இங்கே டுவெண்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டால் அங்கே ஒன்று இங்கே ரெண்டு, ஸோ அதனால் ரெண்டை சேர்த்து கொடுக்குறாங்க. ஓகேவா, நம்ம பத்தொம்போதை கொடுக்குறோம், சி சி ஒன் ரெண்டுக்கு பர்மிஷன் கேட்கறனால அதோட ரெண்டை கூட்டிக்கிட்டாங்க, பத்தொம்போது ப்ளஸ் ரெண்டு, ஸோ அப்போ இருபத்தி ஒன்று பி. அதே மாதிரி தான் கீழே ரீட்டைலுக்கு பத்தொம்போது கொடுக்குறாங்க, ஏன்னா நம்ம சி சி ஒன்று கேட்குறோம், டுவெண்ட்டி ஒன். அடுத்தது ரெஸ்ட்ரிக்டட், அதே மாதிரியே இங்கே ரெஸ்ட்ரிக்டட் ட்ரக் அப்படிங்கிறனால அவங்க தனியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் அப்படிங்கிறனால ஏ அப்படின்னு இருக்கு. இங்கே ரெண்டை கூட்டிக்கிறாங்க சி சி ஒன்னுங்கிறனால, அதனால ஏ அப்படிங்கிறத போட்டுக்கிட்டோம், ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அடுத்தது பாருங்க, இதே சேல்ஸில் எக்ஸ், எக்ஸ் அப்படின்னாவே நார்கோட்டிக் ட்ரக்ஸ், நார்கோட்டிக் ட்ரக்ஸில் ஹோல்சேலில் பத்தொம்போது சி, முதல்ல ஏ முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் சி வந்துருச்சு. சி சி ஃபார் ஏதாவது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், சைக்காட்ரிக் ட்ரக் அப்படிங்கிறதுக்கு சி அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சி ஃபார் ஏதாவது சியில் வரக்கூடிய கார்போமசிபின் அப்படிங்கிற டேப்லெட்டை கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி சைக்காட்ரிக் ரிலேட்டடாக வரக்கூடிய சியில் வரக்கூடிய டேப்லெட்டை வந்து இந்த பத்தொம்போது பக்கத்தில் சி வந்துச்சு அப்படின்னாக்க அந்த டேப்லெட் வந்து சைக்காட்ரிக் டேப்லெட்டை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல எக்ஸை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அப்போ ஹோல்சேலில் பத்தொம்போது சி அப்படின்னு வந்துச்சுன்னா சைக்காட்ரிக் ட்ரக். ஓகேவா? அடுத்தது ரீட்டைலில் பத்தொம்போது சி, ரெண்டுக்குமே ஃபார்ம் நம்பர் ஒன்று தான். ஆனால் ஹோல்சேலுக்கு ஜி வருது, ரீட்டைலுக்கு எஃப் வருது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ரெண்டு விதமாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஹோல்சேல்லாம் மேக்ஸிமம் வந்து ஜென்ஸ் தான் வேலை பார்ப்பாங்க. ஏன்னா ஜென்ஸ் இல்லாமல் ஹோல்சேலை ரன் பண்ண முடியாது. ஏன்னா வெளியில் அலையணும், நிறைய வண்டியில் போயிட்டு வரணும், ஆர்டர் எடுத்துகிட்டு வரணும், இந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப ரன் பண்ணுறது சிரமமாக இருக்கும். இதே ரீட்டைல் ஃபார்மசி அப்படின்னாக்க ஃபீமேலை வச்சு அவங்க மட்டுமே கூட ரன் பண்ண முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, அப்படி இல்லைனாக்க எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்போ வந்து narcotic drug, girl friend, girl மேலே வருவாங்க, ஃப்ரெண்டு கீழே வருவாங்க அப்படின்னு கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரீட்டைலை வந்து ஃபீமேல் மட்டுமே ரன் பண்ணலாம், ஹோல்சேலை ஃபீமேல் மட்டுமே ரன் பண்ண முடியாது, அதுக்கு ஜென்ஸும் தேவை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஹோமியோ, ஹோமியோபதி. ஓகேவா? இந்த இடத்துல ஹோமியோபதி மெடிசன், ஹோமியோபதி, பதி ஃபார் பி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஹோல்சேலுக்கு பத்தொம்போது பி வருது, அதனால பத்தொம்போது பி கொடுக்குறோம், பதின்னு வரும். அடுத்தது அதுலேயே வந்துட்டு அடுத்த நம்பர் டி சி. ஓகேவா? ஹோல்சேலுக்கு டுவெண்ட்டி டி, டி ஃபார் ஹோல்சேலா, ஸோ அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். டுவெண்ட்டி டி, டி வந்து ஒரே இடத்துல மட்டும்தான் வரும், ஹோமியோபதி மெடிசனுக்கு மட்டும்தான் வரும். ஸோ அதனால வேற எங்கேயுமே இந்த மாதிரி லெட்டர்ஸ் வராது உங்களுக்கு, அதனால ஈஸியாக இருக்கும். அப்போ சி ஃபார் கவுண்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கவுண்டரில் மெடிசன் கொடுக்குறது, கவுண்டரில் மெடிசன் எங்கே கொடுப்பாங்க? ரீட்டைலில் தான் கொடுப்பாங்க. அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஹோல்சேல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஹோமியோபதி இந்த இடத்துல மட்டும்தான் வரும். ஓகே, இதில் ஏதாவது டவுட்டா? அடுத்தது இம்போர்ட் பார்த்துடலாமா?
ஏன்னா நீங்கள் ஏதாவது மெசேஜ் பண்ணால் தான் நீங்கள் லைவ்ல இருக்கிறது எனக்கு தெரியுது. சரி, ஓகே, ஷார்ட்டாக அந்த சேல்ஸ் பார்த்துருவோம். சேல்ஸில் ட்ரக், ஓகேவா? ஒரே ஒரு ட்ரக்கு ஒரு நம்பர் தான் ப்ளஸ் பண்ணுவாங்க. ஒரே ஒரு ட்ரக்கு ஒரு நம்பர் தான் ப்ளஸ் பண்ணுவாங்க. இதுவும் ஒரே ஒரு ட்ரக், ட்ரக் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. அதனால் ஒரே ஒரு நம்பர் தான் சேஞ்ச் ஆகுது. இந்த சி சி ஒன்னுக்கு மட்டும்தான் சியும் இருக்குது சி ஒன்று இருக்குது அப்படிங்கிறனால ரெண்டை ப்ளஸ் பண்ணிக்கிறாங்க, கொடுத்து இது மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து இம்போர்ட். இம்போர்ட்டில் பாருங்களேன், இம்போர்ட் இம்போர்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுலேயே இம்போர்ட் எட்டுன்னு வந்துடும். அதிலே இம்போர்ட் அப்படின்னாவே எட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஏன் வந்துட்டு இம்போர்ட் பண்ணும்போது நம்மக்கிட்ட மெடிசன்ஸ் எதுவும் இல்லை. ஓகே, நம்மக்கிட்ட போதுமான அளவு மெடிசன் நம்ம நாட்டில் இல்லை. ஸோ இப்போ வெளியில் வெளிநாட்டிலேருந்து நம்ம வந்து இம்போர்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்ப C C one C C one அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ரெண்டு கூட்டிக்கணுமா? ஸோ அதனால் எட்டு ப்ளஸ் ரெண்டு பத்துன்னு வந்துடும் licence number. C C one மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து அட்டன் பண்ணுங்க. அடுத்தது இங்கே வந்து நார்கோட்டிக் ட்ரக்ஸ். ஸோ அப்போ நார்கோட்டிக் ட்ரக்ஸை வந்து நம்ம இங்கே லோக்கலில் வாங்கலை, ஸோ இம்போர்ட் தான் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அதனால் நார்கோட்டிக் ட்ரக்ஸை இம்போர்ட் பண்ணுறோம். அதனால் இந்த இடத்துலையும் ரெண்டை கூட்டிக்கிறோம். ஸோ எட்டு ஏ எட் பத்து ஏ. ஸோ இப்போ இம்போர்ட் பண்ணுறது வந்து இம்போர்ட்னா என்ன, வெளியிலேருந்து ஏர் ஏர் ஜெட்டில் வருதுன்னு வச்சுக்கோமே, ஏர்வேஸில் இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு நார்கோட்டிக் ட்ரக்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறது ஏர்வேஸில் இம்போர்ட் பண்ணுவோம். அதனால வந்து நார்கோட்டிக் ட்ரக்ஸ் வந்து ஒரு ரொம்ப கேர்ஃபுல்லாக வரக்கூடிய ட்ரக்ஸு, அதில் நிறையா வந்து ட்ரக்ஸ் கடத்தி அதில் ஏதாவது பிரச்சனை வந்துடும். அதனால அதை மட்டும் சேஃபாக வந்து ஏர்வேஸில் தான் வரும் அப்படின்னு கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதனால எட்டு ஏ பத்து ஏ. ஸோ இப்போ ரெண்டு ரெண்டு கூட்டிக்கிட்டோம். அடுத்தது ட்ரக்ஸ் டெஸ்டிங் அனலைசிஸ். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஸ்கூல் லைஃப்பில் வந்து படிக்கும்போது ரொம்ப மெயினான எக்ஸாம் அப்படின்னு பார்த்தா டுவெல்த்து. ஓகேவா? அந்த டுவெல்த்தில் நல்ல மார்க் வாங்கினா தான் நம்ம அடுத்தது காலேஜில் நல்ல லெவலுக்கு போய் நம்ம எல்லாம் ஜாயின் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து லெவன்த்தில் என்ன பண்ணுவாங்க, டுவெல்த்தில் நல்லா படிக்க வைக்கிறதுக்கு தேவையான அனலைசிஸ் எல்லாமே பண்ணுவாங்க. ஓகேவா? அடுத்தது டுவெல்த்தில் என்ன பண்ணுவாங்க, டெஸ்ட் வைப்பாங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? டெஸ்டிங் அப்படின்னா ட்ரக்ஸை வாங்குறோம், எதுக்கு, நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கு. டெஸ்ட் பண்ணுறதுக்கு தேவையான கெமிக்கல்ஸ் நம்ம நாட்டில் இல்லைன்னா பக்கத்து நாட்டில் இருந்து வாங்குறோம். ஸோ இப்போ டெஸ்ட் பண்ணுறதுக்கு எப்போ வைப்பாங்க, டுவெல்த்தில் டெஸ்ட். அப்போ அந்த டுவெல்த்துக்கு தேவையான எல்லா விதத்துலையும் அவங்க ரெடி ஆகிறதுக்கு அனலைசிஸ் பண்ணுறது லெவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இந்த இடத்துல மட்டும் குறையும், அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. அதனால தான் டுவெல்த்து முன்னாடி வந்திருக்கு, லெவன் பின்னாடி வந்திருக்கு. டெஸ்ட்டு அனலைசிஸ், அனலைசிஸ் டெஸ்ட்னு வராது, டெஸ்டிங் அனலைசிஸ் அப்படின்னு தான் வரும். அப்போ டெஸ்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக டெஸ்ட்டை ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இந்த இடத்துல பன்னெண்டுன்னு வந்துடும். அப்போ அனலைசிஸ் அப்படின்னாவே பதினொன்று வந்துடும். இந்த இடத்த அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இந்த இடம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்தது பர்சனல் யூஸ். பர்சனல் யூஸ் அப்படின்னாவே இப்போ வெளிநாட்டிலேருந்து யாராவது ஒருத்தவங்க வராங்க, அவங்களுக்கு ஏதாவது ட்ரக்ஸ் தேவைப்படுது, இல்லைனா இங்கேருந்து மெடிசன் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த சைக்காட்ரிக் மெடிசன்லாம் கூட எடுத்துகிட்டு போவாங்க. பர்மிஷன் கே கேட்டு அவங்களோட லக்கேஜில் இவ்வளோ வெயிட் தான் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் எல்லாம் இருக்கும்ல, எடை போட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன், டாக்டர் கொடுக்கக்கூடிய சீட்டு, அடுத்து வந்து அது எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படிங்கிற சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு போவாங்க. இந்த சவுத் ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா அந்த மாதிரி போகிறவங்களாம் வந்து மெடிசனை கொடுத்துருக்கவங்களுக்கு தெரியும், கொண்டு போகிறவங்களுக்கும் தெரியும்.
ஸோ அப்போ பர்சனலாக யூஸ் பண்ணும்போது பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அப்ரூவல் வாங்கி பர்சனல் யூஸ்க்கு வந்து அப்ரூவல் வாங்கி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பர்சனல் யூஸ்க்கு டுவெல் ஏ டுவெல் பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டுவெல் ஏ கொடுக்குறோம், டுவெல் பி பேக் பண்ணுறதுக்கு பேக் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க, அப்ரூவலுக்கு கொடுக்குறோம், பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அடுத்தது ஹோமியோ. ஹோமியோவுக்கு அதே நம்பர் தான் வரும், மேலே இருக்க அதே நம்பர் தான் வரும் பாருங்க. ஹோமியோவுக்கு எந்த சேஞ்சஸுமே இல்லை. பத்தொம்போது B, B for homeopathy, twenty C twenty D ரெண்டுக்குமே அதே தான். அடுத்தது ஒரு சில கவர்மெண்ட் அனலைசிஸ்லாம் இருப்பாங்க, இல்லைனா கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் இருக்கும், அட்டானமஸ் காலேஜ், அப்படி இல்லைனா கவர்மெண்ட்டில் மெடிசன்லாம் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி கொரோனா டைம்லலாம் வந்து மெடிசன்ஸ்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காகலாம் வந்து நிறைய இன்ஸ்டிடியூட்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி செக் பண்ணுற அந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்துட்டு கவர்மெண்ட் வந்து இம்போர்ட் பண்ணும், வெளியிலேருந்து அவங்க புதுசாக மெடிசனை அனலைசிஸ் பண்ணி ஃபார்முலேஷன் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு டுவெல் ஏஏ, ஓகேவா, அவங்களுக்கு டபுள் அப்ரூவல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க அவங்க கவர்மெண்ட்லேயும் அப்ரூவல் வாங்கி நம்ம நம்ம கவர்மெண்ட்லேயும் அப்ரூவல் வாங்கி இவங்க இது பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து லைசன்ஸ்லாம் தேவையில்லை, ஏன்னா எப்பயாவது தான் வாங்குவாங்க. இவங்க அப்ளிகேஷனை ஒவ்வொரு தடவையும் கொடுத்து கொடுத்து அவங்களுக்கு தேவையான ட்ரக்கை வாங்கிக்கிறாங்க, இம்போர்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். நமக்கு இன்னைக்கு இந்த ஃபார்ம் நம்பர் licence number ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த சேல்ஸுக்கு பத்தொம்போதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஷார்ட்டாக வந்து கோவிட் நைன்டீன் வச்சுக்கோங்க. ஓகேவா? கோவிட் நைன்டீனில் மட்டும்தான் எல்லா மெடிக்கல் ஷாப்லையும் சேல்ஸ் ரொம்ப அதிகமாச்சு. ஸோ அதனால சேல்ஸ் அப்படி ஞாபகம் வச்சுங்க. கோவிட் நைன்டீனில் வந்துச்சு, அடுத்தது டுவெண்ட்டி வரைக்கும் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து நைன்டீன் டுவெண்ட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இம்போர்ட் அப்படின்னாவே எட்டுன்னு வந்துருச்சு. ஓகே, அவ்வளோதான். Mcqs பார்ப்போமா?